ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஜெபம். அன்பும் இரக்கம் நிறைந்த மகா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்த தயவுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஏசப்பா உமக்கு சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். கல்வாரி அன்பே உமக்கு சோத்திரம். கர்த்தாதி கர்த்தரே உமக்கு சோத்திரம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற தேவாதி தேவனே சோத்திரம். கடந்து போன இரவு முழுவதும் பகல் முழுவதும் கண்ணின் கருவிழி போல காத்து கா விழிக்கும் போது ஆண்டவரே உம்முடைய சாயல்லே விழிக்க வைத்தீரே, அதற்காக சோத்திரம் சுவாமி. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பன் நீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நீரே பெரியவர், வாழ் உன்னதமான தேவன் ராஜா. ஹல்லேலூயா. சோத்திரம், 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 சோத்திரம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பன் நீர் அப்பா. ஹல்லேலூயா. பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் ராஜாதி ராஜாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Jesus, glory to Jesus. அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். பரிசுத்தரை துதிக்கிறோம், பரிபூரணரை துதிக்கிறோம், உன்னதங்களில் வாசம் பண்ணுகிறவரே துதிக்கிறோம் ராஜா, துதிக்கிறோம் சுவாமி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Jesus, glory to Jesus. அப்பா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பன் நீரப்பா. ஆண்டவரை குடியிலுள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. குடும்ப குடும்பமாய் ஆசீர்வதிங்க, பேர் பேராய் சந்திங்க. ஹல்லேலூயா. சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வயது முதிர்ந்த விருத்தாப்பியமான மக்களை ஆசீர்வதிங்க, ஆண்களையும் பெண்களையும் ஆசீர்வதிங்க. ராஜாதி ராஜாவே உம்மை துதிக்கிறோம், உம்மை சோதரிக்கிறோம், உம்மை சோதரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Jesus, glory to Jesus. அப்பா உம்மை நன்றியோடு சோத்தரிக்கிறோம் ராஜாதி ராஜாவே, கல்வாரி அன்பே, ரட்சிப்பின் தேவனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Jesus, glory to Jesus. அப்பா சோத்திரம் சுவாமி. நீரே பெரியவர், வல்லமை உள்ளவர், வாக்கு மாறாதவர், நல்லவர் தகப்பன் அப்பா நீர் ஆண்டவரே. சோத்திரம் சுவாமி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Jesus, glory to Jesus. அப்பா சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். ரட்சிப்பின் தேவனே சோத்திரம், மகிமையின் தேவனே சோத்திரம், மகத்துவமானவரே சோத்திரம் ராஜா. நீர் பெரியவர், நீர் வாக்கு மாறாதவர் அப்பா. சோத்திரம் ஆண்டவரே. நல்லவர், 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 நல்லவர். அல்லேலூயா. ஆண்டவரே அப்பா பெற்றோர்களை ஆசீர்வதிங்க, ஆண்களையும் பெண்களையும் ஆசீர்வதிங்க, அனாதைகள் திக்கற்றவர்கள் விதவைகளை ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்திலே அப்பா. சோத்திரம், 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 சோத்திரம் கர்த்தாவே. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி, நன்றி, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. Jesus, glory to Jesus. அப்பா சோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை சோத்தரிக்கிறோம் ராஜாதி ராஜாவே, உம்மை துதிக்கிறோம். ரட்சிப்பின் தேவனே சப்பா சோத்திரம் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord, glory to Jesus. ஹல்லேலூயா. சோத்திரம் ஆண்டவரே.
சோத்ரம் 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 சோத்ரம். கர்த்தாவே நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. Jesus glory to Jesus. அப்பா சோத்ரம் சோத்ரம் சோத்ரம். ரட்சிப்பின் தேவனே மக்கு சோத்திரம், மகிமையின் தேவனே மக்கு சோத்திரம், மகத்துவமானவரே மக்கு சோத்திரம், ரட்சிப்பின் தேவனே சப்பா சோத்திரம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ரீகா ராபா லகர தூர தீர திந்து ரீஷல் ரீ பாப்பா ஔரபராபர சரள ரிபா கார சந்து ரீஷல் ரீ பாப்பா. ஆண்டவரே மக்கு சோத்திரம். திருநங்கையர்களை ஆசீர்வதிங்க, அனாதைகள், அட்டிக்கற்றவர்கள், விதவைகள் ஆண்டவரே அப்பா, மாற்றுத்திறனாளிகள் ஹல்லேலூயா ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்க. அந்நியர்கள் பரதேசிகளை ஆசீர்வதிங்க, வீடு வாசல் இல்லாதவர்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. கடன் பாரத்திலே சிக்கி தவிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வியாதி வேதனையோடு இருக்கிறவர்களை கண்ணோக்கி பார்த்து ஆசீர்வதிங்க. சுகபலன் ஆரோக்கியத்தை கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே பிள்ளை இல்லையே, வேலை இல்லையே, திருமணமாகவில்லையே ஏங்கி தவிக்கிற பிள்ளைகளுடைய இருதயத்தை மனமகிழ்ச்சி ஆக்கி அவர்கள் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். திருமணத்திற்கு என்று நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது, அந்த திருமணம் நடக்குமா என்றெல்லாம் ஏங்கிக்கிட்டு இருக்கிற பிள்ளைகள் உண்டு சுவாமி. நாளைய தினத்திலே கூட கர்த்தாவே ஆண்டவரே ஆதிக்கு ஆண்டவரே பேசி முடிக்க போகிறார்கள், அதற்காக சோத்திரம் ஆண்டவரே. அதை போல ஆண்டவரே பேசி முடித்த ஆண்டவரே விஷ்ணுவுக்கு கூட நாங்கள் சோத்தரிக்கிறோம். அந்த மகனை நீ ஆசீர்வதிங்க ஏசப்பா. பொறுப்பான பிள்ளைகளாக இவர்களை மாற்றி கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே வருகிற பெண் பிள்ளைகளை தேவரீர் பரு ப பத்திரமாக அவர்கள் பாதுகாத்து நடத்தணும் சுவாமி. நீங்க பொறுப்பெடுத்து கொள்ளுங்க ராஜா, ஆசீர்வதிங்க சுவாமி. பெரிய காரியங்களை செய்யுங்க ஏசப்பா. இறங்குங்க ராஜா, இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன் ராஜா நீர் ஆண்டவரே. Jesus love Jesus, glory to Jesus அப்பா. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் அப்பா. நீரே பொறுப்பெடுத்து கொள்ளும்படியாக நாங்கள் சோத்தரிக்கிறோம் ராஜாதி ராஜாவே. பெரிய காரியங்களை செய்யுங்க ஏசப்பா, ஆசீர்வதிங்க தகப்பனே. நன்றி ஆண்டவரே, நன்றி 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 ராஜா. ஹல்லேலூயா ஹல்லேலூயா அப்பா. அப்பா பிள்ளை பேற்றினால் ரட்சிக்கப்படுவாள் என்று எழுதப்பட்ட வேத வசனத்தின்படி பிள்ளை பேற்றினால் ரட்சிக்கப்படும்படியாக சோதரிக்கிறோம் ராஜா. ஆமேன் ஆண்டவரேப்பா. ஆர்த்தி பிரெக்னண்டா இருக்கிறார் சுவாமி, ஆர்த்தி ஆசீர்வதிங்க ராஜா. நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க சுவாமி. ஆண்டவரே நல்ல சுகப்பிரசவத்தை கட்டளையிடுங்க, ஒரு ஆண் பிள்ளையை கட்டளையிடுங்க இயேசுவின் நாமத்திலே பா. சோதரிக்கிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி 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 ராஜா. ஹல்லேலூயா ஜீசஸ், க்ளோரி டு ஜீசஸ் அப்பா. சோத்திரம் ஆண்டவரே, மை துதிக்கிறோம், மை துதிக்கிறோம், மை சோதரிக்கிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி நன்றி ராஜா. ஆசீர்வதிங்க ஏசப்பா. தயவா இறங்குங்க ராஜா, இறங்குங்க. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன் ராஜா நீரப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி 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 ராஜா. வேலை ஸ்தலத்துல உண்மை உத்தமமா இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. பொய் சொல்லாம லஞ்சம் வாங்காம இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. அதிகாரிகளுக்கு கீழ்ப்படித்து நடக்க உதவி செய்யுங்க. அதிகாரிகளை எதிர்த்து நிற்காதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்க. கர்த்தருக்குள்ள கீழ்ப்படிய உதவி செய்யுங்க. அநீதியான அதிகாரிகளும் இருக்கிறார்கள், அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்காதபடி சில அதிகாரிகள் எங்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து வருகிறதான வேலையில அவர்களுக்கு ரூம் போட்டு அவர்களுக்கு சாராயம் ஏதோ அவங்களுக்கு அந்த பாட்டில் வாங்கி கொடுக்கறது, பெண்களை அனுப்பி கொடுக்கறது என்று சொல்லி அவர்கள் உதவியாளர்களை எல்லாம் ஏழு ஏவி கொடுக்கிறார்கள். அப்படி செய், அப்படி செய்யாட்டா உன்னை வேலை விட்டு தூக்கி விடுவேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இருக்கிறார்கள் அப்பா. அப்படிப்பட்ட மக்களை எல்லாம் கண்ணோக்கி பார்த்து மன்னித்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. ஆண்டவரே தகப்பனே, எல்லா இடங்களிலும் டிபார்ட்மெண்ட்லையும் ஒரே லஞ்சம் ஆண்டவரே. அங்கே ஆள் இருந்தாதான் வேலை நடக்குது, ஆள் இல்லாட்டா வேலை நடக்க மாட்டேங்குது. அங்கே இங்கே என்று அலைக்கழிக்கிறவர்கள் தான் நாங்கள் பார்க்கிறோம் சுவாமி. என் தேவாதி தேவன் தாமே பெரிய காரியங்களை செய்ய ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டையும் உடைய கரத்துல கொடுத்து ஜெபிக்கிறோம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேசம் முழுவதையும் ஆசீர்வதிங்க. தேசத்திலே ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரே உங்க கரத்துல தேசத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. தேசத்திலே பெரிய அற்புதம் செய்யுங்க ராஜா. யுத்தங்களை ஓய பண்ணுங்க. சுனாமி மற்றும் எந்த விதமான கொள்ளை நோய்கள் வைரஸ் வராதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயற்கையின் சீற்றங்களை மாற்றிக் கொடுங்க ஆண்டவரே. சோத்திரம். ஆளுகிறவர்களுக்கு ஞானம் புத்தி விவேகத்தினால நிரப்புங்க. பொருளாதார வீழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது, அதை மாற்றி கொடுக்க வேண்டும் என்று செபிக்கிறோம் ராஜா. ஹாலே லூயா, ஹாலே லூயா. இயேசுவின் நாமத்திலே அப்பா நீரே பொறுப்பெடுத்து கொள்ளுங்க ராஜா. ஆசீர்வதிங்க. கண்டங்கள், தீவுகள், தீபகற்பங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. வயல்வெளிகள், வனாந்தரங்கள் ஆண்டவரே, நீரூற்றுகள், சமுத்திரங்களை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. சப்பா உயிர் உயிர் நிலத்தில் வாழ்வன, நீரில் வாழ்வன, வீட்டில் வாழ்வன, காட்டில் வாழ்வன, நாட்டில் வாழ்வன என்று சொல்லி இருக்கிற எல்லா ஜீவராசிகளையும் தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. இந்தியாவை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிரசிடென்ட்டை ஆசீர்வதிங்க, வைஸ் பிரசிடென்ட்டை ஆசீர்வதிங்க, சீஃப் மினிஸ்டர்ஸை ஆசீர்வதிங்க ராஜா. உமக்கு சோத்திரம் தகப்பனே சப்பா சோத்திரம். Hallelujah, hallelujah. Jesus love Jesus அப்பா. சோத்திரம் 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 சோத்திரம். கவர்னர்ஸை ஆசீர்வதிங்க, கலெக்டர்ஸை ஆசீர்வதிங்க, முப்படை வீரர்கள் அதிகாரிகளை ஆசீர்வதிப்பீராக இயேசுவின் நாமத்திலே. எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், எம்சிக்கள், கிராமத்தின் அதிகாரிகள் எல்லாரையும் உடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. நீங்க பொறுப்பெடுத்து கொள்ளும்படியாக நாங்கள் சோத்தரிக்கிறோம் ராஜா. கிரியை செய்யுங்க ராஜா, தயவா இறங்குங்க ராஜா. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன் நீரப்பா. Hallelujah Jesus, glory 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 to Jesus அப்பா. சோத்திரம் ஆண்டவரே, நீரே பொறுப்பெடுத்து கொள்ளுவீராக, வழி நடத்துவீராக சுவாமி. நீர் அல்லாமல் வேற எங்களுக்கு ஒரு கதியும் இல்லை ஏசப்பா. சோத்திரம் ஆண்டவரே, ரட்சிப்பின் தேவனே ராஜா, நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்க நாம மாத்திரம் மகிமை அடைவதாக சுவாமி. ரட்சியும் ரட்சியும் ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. Hallelujah, hallelujah. Praise the Lord, glory to Jesus அப்பா.
சோத்திரம் ஆண்டவரே, மை சோத்தரிக்கிறோம், மை சோத்தரிக்கிறோம், மை சோத்தரிக்கிறோம். ரட்சிப்பின் தேவனே ஏசப்பா சோத்திரம் ஆண்டவரே. வழி நடத்துங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ராஜா. வழி நடத்துங்க ஏசப்பா, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஏசப்பா, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க சுவாமி. ராஜாதி ராஜாவே, ரட்சியும் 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 சுவாமி. உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற தேவாதி தேவன் பெரிய காரியங்களை செய்யுங்க ஏசப்பா. இறங்குங்க ராஜா, இறங்குங்க, இறங்குங்க, இறங்குங்க ராஜா. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் அப்பா சோத்திரம் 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 ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி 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 ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord, glory to Jesus. அப்பா சோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்க ஏசப்பா. தயவா இறங்குங்க ராஜா, இறங்குங்க. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன் நீரப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise Lord, glory to Jesus. அப்பா, உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற தேவாதி தேவன் நீரப்பா. நீர் இறங்குங்க ராஜா, நீர் இறங்குங்க. நீரே பெரிய காரியங்களை செய்யுங்க ஏசப்பா. இறங்கும் இறங்கும், ஆசீர்வதியும். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற தேவாதி தேவன், இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன் ராஜா. இந்த தேசத்துக்கு இறங்குங்க, ஏழை எளிய மக்களுக்கு இறங்குங்க ஆண்டவரே. அப்பா தகப்பனே, அரசியல்வாதிகள் சுயநலவாதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தேசியவாதிகளாக மாற்றி கொடுங்க. மக்களால் மக்களுக்காக மக்களே தேர்ந்தெடுத்த ஆட்சியிலே மக்களால் ஒன்றும் செய்யக்கூடாததாக காணப்படுகிறது. வன்முறைகள், கொடுமைகள், கொள்ளைகள் ஆண்டவரே, உபச்சாரம், வேசித்தன, விக்கிரகங்கள் நிறைந்த நாடாக மாறிவிட்டது ஆண்டவரே. அப்பா, சுயநலவாதிகளின் நிமித்தம் ஆண்டவரே பெரிய காரியங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது சுவாமி. அதெல்லாவற்றையும் நீங்க மாற்றி கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் சோத்தரிக்கிறோம் ராஜா. கிரியை செய்யுங்க ஏசப்பா, தயவா இறங்குங்க ஏசப்பா, இறங்குங்க ஆண்டவரே. தேசத்துக்கு இறங்குங்க. சிறு தொழில் செய்கிற பிள்ளைகள், பெரிய தொழில் செய்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க ராஜா. ஹல்லேலூயா. விவசாயிகள், மீனவர்களை கண்ணோக்கி பாருங்க, ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே, மாவட்டங்கள், மாநிலங்கள், கிராமங்களை ஆசீர்வதிங்க ராஜா, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. தகப்பனே, அந்த அதிகாரத்தை பெற்ற பிள்ளைகள் ஆண்டவரே உண்மை உத்தமமாய் இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. எத்தனையோ அமைச்சர்கள் க கீழே த ஆண்டவரே சுயநலமாக வாழ்ந்தது நிமித்தம் கோடி கோடியாய் சம்பாதித்திருக்கிறார்கள் ஆண்டவரே. அவர்கள் எல்லாம் ஜெயிலுக்கு போகிறார்கள் ஆண்டவரே. சோத்திரம் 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 ஆண்டவரே. நீங்க பொறுப்பெடுத்து கொள்ளுங்க. தேசம் முழுவதையும் கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. தேசத்திலே வர இருக்கிற எல்லா அநீதியான காரியங்கள், அழிவான காரியங்கள், அக்கிரமமான காரியங்கள் எடுத்து போடுங்க, எடுத்து போடுங்க ஏசப்பா. லஞ்சத்தை ஒழித்து போடுங்க. டாஸ்மார்க் இல்லாத இந்தியாவை தாங்க. பான்பராக்கு ஆண்டவரே, போய் வெத்தலை போயலை பொடி எல்லா விதமான அசுத்த அந்தகார கிரியைகள், வாயில புற்றுநோய், வயிற்றுல புற்றுநோய், இப்படியாக அவர்கள் செய்யறது நிமித்தம் வருகிறதை அவர்கள் அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலிருந்து ஜனங்கள் விடுதலை அடைய வேண்டும். என் மீட்பர் விடுதலை கொடுப்பீராக ராஜா. விடுதலை கொடுங்க, இந்த ஜனங்களுக்கு விடுதலை கொடுங்க ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாதி ராஜாவே. கிரியை செய்வீராக சுவாமி, நீரே பொறுப்பெடுத்துக் கொள்வீராக, வழி நடத்துவீராக. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. கிருபையினாலே இரக்கங்களினாலே நீங்க முடிசூட்டுங்க ராஜா, முடிசூட்டுங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க ஏசப்பா, தயவா இறங்குங்க, நீரே பொறுப்பெடுத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க. பெரிய காரியங்களை செய்ய போறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற ரட்சிப்பின் தேவன்தாமே எங்களை ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா. இந்த தேசம் முழுவதையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. சபையை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆர்சி சபை, சிஎஸ்ஐ சபை, சிஎன்ஐ சபை, கிருபாசன சபை, பெந்தகோஸ்தே சபைகள், டிபிஎம் சபை, சிஎஸ் ஏசிய சபை, ஏஜி சபைகள், எல்லா சபைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். மிஷினரிகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். மிஷினரி ஸ்தாபனங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தனித்தால் ஊழியம் செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தனிப்பட்ட விதத்திலே சபை வச்சு நடத்துகிற பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எவாஞ்சலிஸ்டை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்போஸ்தலர்கள் ஆண்டவரே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் தகப்பனே. சோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாட்களிலே தேவ சமூகத்திலே விழுந்து கிடப்பதில்லை, தேவன் கொடுக்கிற தூதை எடுப்பதில்லை, தாங்களே எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிவிட்டோம் என்ற எண்ணத்திலே அவர்கள் சொல்லுகிற காரியம் உருவாக்கப்படுகிறது சுவாமி. அப்படி இல்லாதபடிக்கு என் தேவன் தாமே அப்பா எல்லா காரியங்களிலேயும் ஆண்டவரே கிருபையினால நிரப்புங்க ராஜா, நிரப்புங்க ஆண்டவரே. நீர் பொறுப்பெடுத்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் சோத்திரத்தை செபிக்கிறோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஜீசஸ், க்ளோரி டு ஜீசஸ். அப்பா சோத்திரம் ஆண்டவரே. கிரியை செய்யுங்க சப்பா, தயவா இறங்குங்க ராஜா, இறங்குங்க, இறங்குங்க ராஜா. ஹல்லேலூயா. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ராஜா. பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே ஏசப்பா, நீரே பொறுப்பெடுத்து கொள்ளுங்க ராஜா, வழி நடத்துங்க ராஜா, கிரியை செய்யுங்க ஏசப்பா, தயவா இறங்குங்க ராஜா, இறங்குங்க. நீர் பெரியவர், வாக்கு மாறாதவர், பரிசுத்தர் அப்பா. ஆசீர்வதிங்க சுவாமி. உடைய ஆசீர்வாதமான கரம், தயவுள்ள கரம் கூட இருந்து நடத்துவதாக ஆண்டவரே. சபையிலே கனிகள் வரங்களினாலே நிரப்புங்க, ஒரு மனம் ஒற்றுமை ஏக சிந்தையினாலே நிரப்புங்க, அற்புதங்கள் அடையாளங்களினாலே நிரப்புங்க, வார்த்தையினால நிரப்புங்க, நிரப்புங்க. வார்த்தை வேண்டும் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து வருகிற வார்த்தை வர வேண்டும் சுவாமி. தாங்களாக அனுபவபூர்வ அனுபவமாக எழுதப்பட்ட வார்த்தைகளோ மற்றபடி அவர்களுடைய வாழ்க்கையில வந்த வார்த்தைகளோ வராதபடிக்கு தேவன் சமூகத்துல இருக்கிற வார்த்தைகள் கடந்து வந்து அவர்களுக்கு ஒவ்வொருவரும் பிள்ளைகளோடும் வார்த்தை பேசட்டும் சுவாமி. ஆண்டவரே, ஒரு மாற்றத்தை உருவாக்கட்டும், ஒரு எழுப்புதலை காணட்டும். ஆசீர்வதிங்க. எங்களை ஜீவனுள்ள சாட்சிகளாக நிறுத்துங்க. ஜெப ஆவினால், விண்ணப்பத்தின் ஆவினால் நிரப்புங்க. உங்க கரத்துல எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். துதி கன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரின் நாமத்திலே ஜெபித்திருக்கிறோம் ஜெபங்கிலும் தூய பிதாவே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்ய மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்கு பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யம் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமேன். நாத்துமாவே கர்த்தரை சோத்ரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை சோத்ரி. நாத்துமாவே கர்த்தரை சோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். God bless you all. Have a nice day. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அல்லேலூயா. சோத்திரம்.